வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் ஜோதிடர் கணேசன் பேசுகிறேங்க, ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன் சென்னையிலேருந்து. இன்றைக்கி வந்து G K R rules three. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கையில் வந்தவொடனே எவ்வளோ முக்கியம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ஒளி கிரகம் தான். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒளி கிரகம், சந்திரனும் ஒளி கிரகம். ரெண்டும் ஒளி, பவர்ஃபுல்லான ஒளி கிரகம். ஆனால் சூரியன் வந்து அரை பாவர், சந்திரன் தேய்பிறை சந்திரன் பாவர், வளர்பிறை சந்திரன் சுபர். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அம்மா அப்பா. சூரியன் என்பது அப்பா, சந்திரன் என்பது அம்மா. இரவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சனியே வந்து தகப்பன். இது கரெக்டாக புரிஞ்சுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வயசான காலத்தில் அவங்களுக்கு ஒரு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசு ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவை கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் விட்டுறாங்க, இல்லை வந்து ஒரு ஆசிரமத்தில் விட்டுறாங்க, இல்லை டே கேர் சென்டர் அப்படின்ட்டு அங்கே அங்கே வந்தவொடனே கொண்டு போய் சேர்த்துட்றாங்க, முதியோர்கள் இல்லத்தில் போய் சேர்த்துட்றாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, சூரியன் சந்திரன் உங்கள் கூட இரு இருந்தால்தான் ஒளியே. யார் யாரெல்லாம் அவங்க அப்பா அம்மாவை கூட வச்சு காப்பாற்றுறாங்களோ, சூரியன் சந்திரன் கூட இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பலம். சூரியன் சந்திரன் தான் ஒளி கிரகங்கள். ஸோ சூரியன் என்பது தகப்பனார், சந்திரன் என்பது அம்மா. ஸோ நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் அனாத ஆசிரமத்தில் விட்டுட்டீங்கன்னா சூரியன் சந்திரன் உங்களோடு இருக்க மாட்டாங்க. உங்கள் வாழ்வு இருள் கவ்வி விடும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஐம்பது வயசு ஆனாலே நீங்கள் வந்து உங்களுக்கு சனி முதல்ல உங்களை கவ்விடும். புரியுதுங்களா? நரைச்ச முடி, தாடி, சொட்டை தலை, ஸோ இப்படி தான் இப்படி ஆயிடுவீங்க. முடி கொட்டி போயிடும், தாடி வந்துடும், வெள்ளை தாடி, உடல் சுருங்கி, தோல்லாம் சுருங்கி போயிடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சனி ஆல்ரெடி இருக்குது. இந்த சூரியன் சந்திரன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்த உடனே பார்த்தீங்கன்னா சன் சனி என்பது இருள், சரிங்களா? சனி என்பது இருள். அந்த ஐம்பது வயதிற்கு மேலே தான் உங்களுக்கு வந்து காம எண்ணங்கள்லாம் அதிகமாக வந்ததுன்னா ராகு. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தகப்பனாரையும் உங்கள் தாயையும் அனாதாசிரமத்தில் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருக்கலாம். மேபி ஐம்பது வயசுன்னு இல்லை, நாற்பது வயசு முப்பது வயசில் கூட அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சனியும் ராகுவும் பிடித்து விடும். புரியுதுங்களா? சனி ராகு சேரவே கூடாது. சனி ராகு தான் ஒன்றா சேரும். சனி வயதான தோற்றம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு காமம்.
சுக்கிரனம் காமம், ராகு வந்து அதிதீவிர காமம், போகம், போகக்காரகன் ராகு. ஸோ உங்களுக்கு வந்து இது மூணுமே உங்களுக்கு சேர்ந்து அதிகமாகிடும். சனி, ராகு, சுக்கிரன் சேர்ந்து அதிகமாகிடும். சூரியன் சந்திரன் ஒளி இருந்தால்தான் நீங்கள் அதிக நாள் உயிர் வாழ முடியும். யார் யாரெல்லாம் அவங்க அப்பா அம்மாவை கொண்டு போய் அநாத ஆசிரமத்தில் சேர்த்தாங்களோ அவங்களாம் அறுபது வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இறந்துட்டாங்க. யார் யாரெல்லாம் அப்பா அம்மாவை கடைசி காலம் வரைக்கும் வச்சுருக்காங்களோ அவங்களாம் எழுபது, எண்பது, தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழறாங்க. நீங்கள் போய் பிராமின் சமூகத்தினரை போய் பாருங்கள். எல்லாரும் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா, நான் பிசி தான் சரிங்களா, நீங்கள் போய் பிராமின் சமூகத்தினர் பாருங்கள், அவங்க வந்து ஒரு நாளும் அவங்களோட வயசானவங்களை வந்தவுடனே அநாத ஆசிரமத்தில் சேர்க்கவே மாட்டாங்க. அவங்க வந்து அவ்வளோ பாசமாக பார்த்துப்பாங்க. தொண்ணூற்றி மூணு வயசில் அப்பா இருப்பார், எண்பத்தெட்டு வயசில் அம்மா இருப்பாங்க. அம்மாவுக்கு வந்து உடல் நல முடியாமல் இருக்கும், பேராலிசிஸ் அட்டாக் ஆகிருக்கும், கஷ்டத்தில் இருப்பாங்க. அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளாம் வந்து சல்யூட் பண்ணணும், புரியுதுங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே பண்ணுறதில்ல. எல்லாரும் பேசிடுறோம், எஃப்சினா ஒரு மாதிரி, பிசினா இப்படி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அப்படின்னு நம்ம பேசுகிறோம், சூத்திரர் அப்படின்ட்டு. அதில் அவங்கக்கிட்டேருந்து சில விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். உண்மையாக அந்த விஷயத்தை நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்குங்க. இதை நிறைய பேர் வெளிப்படையாக பொது வெளியில் பேச மாட்டாங்க. நான் ஏன் பேசுகிறேன்னா, நான் அனுபவப்பட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன், அவங்க அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பாசமாக பார்த்துப்பாங்க. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, அவங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்தவொடனே ரொம்ப பாசமாக இருப்பார், அம்மா பாசமாக இருப்பாங்க. நம்ம இதில் பார்த்திங்கன்னா அப்பா சண்டை போட்டிருப்பார், பிரச்சனையில் இருப்பார், அப்பா வேலை வெட்டி இல்லாமல் இருப்பார். அவரை கண்டாலே பச பையனுக்கு பிடிக்காது, ஆரம்பத்துலேருந்தே பிடிக்காது, அப்பாவை தனியாக விட்டுருவான், அப்பாவும் எக்கெடுக்கட்டு போட்டோம் அப்படின்னு இருப்பார். அந்த மாதிரி மகனும் இருக்கக்கூடாது, தந்தையும் இருக்கக்கூடாது. இதுதான் நம்மளோட இன்னைக்கோட ஜோதிட பதிவு. சூரியனுக்கு குருவின், அதாவது மகனோட ஒளி தேவை. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நான் தனித்து இருக்கலான்னு அப்பாவால் முடியாது, குரு இருக்கணும். கூட குரு இருந்தால்தான் சுபகாரியம் நடக்கும். சூரியன் என்பது அரை சுபர், புரியுதுங்களா? குரு என்பது முழு சுபர். அதனால் எல்லா தகப்பனும் வந்து இந்த பதிவை கேட்டுட்டு உங்கள் மகனோட போய் நீங்கள் சேர்ந்து வாழுங்க, புரியுதுங்களா? சூரியன் தனித்து இருந்தால் வந்து ஒளின்னு நினைக்கிறீங்க, ஆனால் சுப ஒளி கிடையாது. சூரியனால் சுப ஒளி கொடுக்க முடியாது. குருவோடு சேர்ந்து உங்கள் மகனோடு இல்லை மகளோடு சேர்ந்து இருந்தால்தான் நீங்கள் சுப ஒளி கொடுக்க முடியும். அதே மாதிரி உங்கள் மனைவியோடு நீங்கள் இருந்தால்தான் வந்து வாழ்க்கையில சந்தோஷம்.
அதே மாதிரி ஒரு நீ மகனாக இருந்தீங்கன்னா சூரியனோட ஒளி இருந்தால்தான் குருவால் வந்து பிராசிக்க முடியும். சூரியனையும் சந்திரனையும் வந்து அனாதாசிரமத்தில் விட்டுட்டு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க, குருவால் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா பிரகாசிக்கவே முடியாது. குரு பேர் தான் பிரகஸ்பதி. அந்த ஒளியை வாங்கி சூரியன் சந்திரன்கிட்ட ஒளியை வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான் சூரியனோட பிரதிபலிக்கிறது தான் சூரிய குருவோட வேலை. ஸோ நீங்கள் மகனாக இருந்தீங்கன்னா தாய் தந்தையர் சூரியன் சந்திரனை அனாதாசிரமத்தில் விட்டுடாதீங்க. விட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இருளில் மூழ்கி போயிடும். புரியுதுங்களா? சனி என்பது இருட்டு, ராகு என்பது கும்மிருட்டு. ராகு என்பது போகம், சுக்கிரன் என்பது காமம். இதோட சேர்ந்து நீங்கள் இருக்க வேண்டியதுதான். ஆனால் உங்கள் வாழ்க்கை சீக்கிரம் அஸ்தமனமாகிவிடும். அம்மா அப்பாவை அனாதாசிரமத்தில் கொண்டு போய் விட்டவனோட வாழ்க்கையெல்லாம் சீக்கிரம் அஸ்தமனம் ஆகிடும். அதே மாதிரி கடைசி காலத்தில் காப்பாற்றாமல், அப்பா அம்மாவை காப்பாற்றாமல் தங்கச்சி வீட்டில் அக்கா வீட்டில் இங்கே கிடக்கட்டும் அங்கே கிடக்கட்டும்னு பந்தாடுறானுங்க பாரு, அவனுங்க வாழ்க்கைலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் தான் போய் முடியும். அறுபது வயசுக்கு மேலே நோய் நொடியோடு தான் இருப்பாங்க. யாராருக்கெல்லாம் நிம்மதியான வாழ்க்கை இருக்குன்னா தாய் தந்தையரை கடைசி வரைக்கும் காப்பாற்றுற வாழ்க்கை தான் நிம்மதியாக இருக்கும். அவனுடைய மரணம் இயற்கை மரணம். கடவுள் வந்து கஷ்டமே படுத்தாமல் மரணத்தை கொடுப்பார். ஒரு எண்பது எண்பத்தெட்டு வயசில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு தூங்குவான், நாளைக்கு காலைல இறந்துருவான். தாய் தந்தையரையை காப்பாற்றினவன், உங்கள் தாய் தந்தையரை தவிக்க விட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி சமயத்தில் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் செத்து போவான். என்னடா இப்படி சொல்கிறானே இல்லை, இதெல்லாம் வந்து நான் மன குமுறல்களில் சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரை எங்கெங்கோ விட்டு வச்சுருக்கீங்க, எங்கோ கஷ்டப்படுறாங்க, தனியாக தவிக்க விட்டுருக்காங்க தாய் தந்தையரை. ரெண்டு பேரையும் க எங்கோ கிராமத்தில் கடை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துக்காம நிறைய பேர் வந்து மெட்ராஸில் வந்து இருக்கீங்க. அப்படி இருக்காதீங்க. தாய் தந்தையரை பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. அட்லீஸ்ட் உங்கள் அப்பா உங்கள் மேலே கோபமாக இருந்தாலும், உங்கள் அம்மா உங்கள் மேலே கோபமாக இருந்தாலும் நீங்கள் அவங்க மேலே இருக்காதீங்க. நீங்கள் அவங்க வேணும்னு நினைங்க, நீங்கள் போய் அவங்கள போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. ஹலோ ஹாய்ன்னு ஃபோனில் சொல்லுங்கள், போய் போய் பார்த்துட்டு வாங்க, அடிக்கடி பார்த்துட்டு வாங்க. அவங்களோட நல்லா பழகுங்க. புரியுதுங்களா? அவங்களே உங்களை வெறுத்தாலும் நீங்கள் வெறுக்காதீர்கள். அதே மாதிரி என் என் புள்ள நீ இல்லைடா, என் ப என் இது நீ இல்லைடா அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் போய் அவங்கள போய் பாருங்கள். அதே மாதிரி பிள்ளைகளையும் தகப்பன் தாய் வெறுக்கக்கூடாது. நீங்கள் வெறுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன், பாவர் சந்திரனும் இருக்குது, வளர்பிறை சந்திரனும் இருக்குது. சூரியன் அரை பாவர். உங்களுக்கு குருவின் ஒளி ரொம்ப ரொம்ப குருவினோட பரிபூர்ண அந்த பொன்னிற ஒளி வந்து தேவை சூரியன் சந்திரனுக்கு. அப்போ தான் வந்து சூரியன் சந்திரனே வந்து ஆக்டிவேட் ஆகுது. குரு கூட இருந்தால்தான், சூரியனோடு இருந்தால்தான் சிவராஜ யோகம், குரு சந்திரனோடு இருந்தால்தான் வந்து பார்த்திங்கன்னா குரு சந்திர யோகம். அதனால் தகப்பனார் தாயார் பிள்ளையை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடாது, நீங்களும் பிரிஞ்சு இருக்கக்கூடாது, அவங்களும் உங்களை பிரிஞ்சு தள்ளி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தள்ளி வைத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்ருதோஷம் உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்துவிடும், இல்லை உங்களுடைய பேர குழந்தைகளுக்கு பித்ருதோஷம் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாயார் தாயாரையும் தகப்பனாரையும் தள்ளி வச்சிட்டீங்க, இல்லை தாயாரை மட்டும் வச்சுக்கிட்டீங்க, தகப்பனார் எங்கோ கிடக்கட்டும்னு விட்டீங்க. அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு பித்ரு தோஷம் வந்துவிடும். அவர்கள் திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுவாங்க, திருமணம் ஆனவுடனேயும் கஷ்டப்படுவாங்க. ஸோ பித்ரு தோஷம் வராமல் பார்த்துங்க. உங்கள் பிறக்கும் குழந்தை ராகு கேது கவ்வி கொண்டு பிறக்கும். புரியுதுங்களா? சூரியன் சந்திரன், உங்கள் சூரியன் சந்திரனோடு ராகு கேது கவ்வி கொண்டு பிறக்கும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ராகு கேதுக்கள் வந்து சூரியனோடையும் சந்திரனோடையும் சேர்ந்து பிறக்கும் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க. அப்போ உங்களுக்கு தான் சீக்கிரமாக மரணம் சம்பவிக்கும். யார் அவங்க அப்பா அம்மாவை தள்ளி வைக்கிறாங்களோ அவங்க குழந்தை வந்து பித்ரு தோஷத்தில் பிறக்கும். அந்த அவங்க குழந்தை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனோட ராகு கேது இருப்பார். அந்த ராகு கேது சூரியன் சந்திரனோடு இருந்தால் யார் தள்ளி வச்சாங்களோ அவங்க சீக்கிரமாக மரணிச்சிருவாங்க. அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுல டக்குன்ட்டு தண்ணி கொடுக்கறது கூட நாதி இல்லாமல் இறந்துருவாங்க. இதெல்லாம் கண்கூடாக நேராக பார்த்து எனக்கு தெரிந்த உண்மைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன், ஜோதிட உண்மைகளை சொல்லுகிறேன். இதுதான் வந்து G K R rule three. So யாருமே உங்கள் அப்பா அம்மாவை தள்ளி வைக்காதீங்க. அதே மாதிரி அப்பா அம்மா யாருன்னா இருந்தாலும் உங்கள் மகனை வந்தவொடனே அரவணைச்சிங்க, கூப்பிடுங்க, உங்கள் மகன்கிட்ட பேசுங்க. அதே மாதிரி பசங்களும் அப்பா அம்மாவும் அடிக்கடி போய் பார்த்துட்டு வாங்க, நல்லபடியாக இருக்காங்களா எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்தவொடனே ஒரே அப்பா அம்மா தான், அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது வாழ்க்கையில். புரியுதுங்களா? மற்ற எல்லாத்துக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் உண்டு. புரியுதுங்களா? ஒரு குழந்தை இல்லைன்னா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய தத்து எடுத்துக்கலாம். மனைவி இறந்தவன் எத்தனோ பேர் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கானுங்க, மூணாவது கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கானுங்க, தவறான வழியில் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம். ஆனால் அப்பா அம்மா அப்பா அப்பா தான், அம்மா அம்மா தான். அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஒருத்தரம் கிடையாது. அம்மா காட்டுற அன்பை போல் வேறு யாராலையும் காட்ட முடியாது. அப்பா காட்டுற உங்களை உங்ககிட்ட இருக்கிற அடக்குமுறைன்னு நினைக்காதீங்க. அப்பா பேசுறது, அப்பா வந்து உங்களுக்கு வந்து வழி நடத்துகிறாருன்னு நினைங்க. ஸோ அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் போய் அப்பாவை போய் பார்க்கலாம். ஸோ அப்பாவை இந்த பதிவை கேட்டவுடனே யாருன்னா அப்பா அம்மாவை சண்டை போட்டிருக்கீங்க, கோவப்பட்டிருக்கீங்கன்னா தயவுசெய்து அவங்க அப்பா அம்மா கிட்ட ஃபோன் எடுத்து பேசு. ஸோ சூரியன் சந்திரன் உங்களோடு இருந்தால் வாழ்க்கை பிரகாசிக்கும், உங்களோட வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும். ஸோ சூரியன் சந்திரன் கூட வச்சுங்க, அப்போ தான் உங்கள் வாழ்க்கை பிராசிக்கமாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கணேசன். எங்களிடம் நீங்கள் கன்சல்டேஷன் பார்க்கணும் அப்படின்னா, அஸ்ட்ரோ கன்சல்டேஷன் பார்க்கணுன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஏ டு இசட் அஸ்ட்ராலஜி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் பண்ணுவோம். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கவங்க, மேட்சிங் பார்க்குறது, மேரேஜ் மேட்சிங் பார்க்குறது, ஜாதகம் எழுதுறது எல்லாமே பண்ணி தருவோம். சரிங்களா? உங்கள் ஜோதிடர் கணேசன், ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன். எங்களுடைய WhatsApp number double nine six two zero nine six three zero eight. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், double nine six two zero nine six three zero eight. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் இந்த பதிவை வந்தவுடனே ஷேர் பண்ணுங்கள். மேலே இருக்க அந்த ரூலில் ஸ்க்ரீன்ஷாட்டோட அமுச்சு வைங்க. அவங்களும் கேட்கட்டும், அவங்களும் மாறட்டும். ஸோ எல்லாரும் ஒற்றுமையாக கூட்டு குடும்பமாக இருப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சிவாய நம.